தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, 12வது படிச்சிருந்தாலே போதும், குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் ஒரு வேலை இருக்குது. இந்த வேலைக்கு தேர்வு கிடையாது. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த தமிழ்நாடு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்புகள் சேவை துறையில் காலியாக உள்ள மேற்பார்வையாளர் மற்றும் வழக்கு பணியாளர் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. ஓகே, ஸோ இந்த ஜாபுக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம், காலி பணியிட எண்ணிக்கை, எப்படி தேர்வு செய்வாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலிருந்து கொடுத்துருக்காங்க. இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேலை. ஓகே, ஸோ மொத்த காலி பணியிடங்கள் 9 தூத்துக்குடியில் கொடுத்துருக்காங்க. எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 8/9/2025லேருந்து 22/9/2025 வரைக்கும். ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு பணியாளர். இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 கொடுத்துருக்காங்க. காலி இடங்கள் 5. இதுக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, தகவல் தொடர்பு திறன் இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மேற்பார்வையாளர் பணியிடம். இதுக்கு சம்பளம் 21,000 கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் 4. இதுக்கான கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் சமூக பணி அல்லது கணினி அறிவியல் அல்லது தகவல் தொழில்நுட்பம் அல்லது சமூகம் சார்ந்த சமூகவியல் அல்லது சமூக அறிவியல் ஆகியவற்றில் இளங்கலை பட்டம் மற்றும் கணினியில் திறமை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் ஏதும் கிடையாது. எப்படி தேர்வு செய்வாங்க பார்த்தீங்கன்னா இது நேர்காணல் தான் சொல்லியிருக்காங்க. தகுதியான நபர்களை தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான தேதி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப ஆரம்ப தேதி 8/9/2025லேருந்து கடைசி தேதி 22/9/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நாம் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க. www.thoothukudi.nic.in அப்படிங்கிற இணையதளத்தில் நம்ம போயிட்டு அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். அதில் போதுமான அளவு நம்ம இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு 176 முத்துசுரபி பில்டிங், மணி நகர், பாளை ரோடு, தூத்துக்குடி மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு நாம் அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அனுப்பணும். ஸோ இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான். இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, தூத்துக்குடி அவங்ககிட்ட இருந்து கொடுத்துருக்காங்க இந்த பத்திரிகை செய்தி. இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கூடிய வெப்சைட்டு. இதில் தான் நாம் இந்த ஜாப்புக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் நம்ம அப்ளிகேஷனை வியூ பண்ணிக்கலாம், அல்லது இதுக்கு உண்டான செய்தி கொடுத்துருக்காங்க, அதாவது நோட்டிஃபிகேஷன் இருக்காங்க கொடுத்துருக்காங்க. நம்ம அதை கிளிக் பண்ண அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு வியூ ஆகும். ஸோ இதில் என்னென்ன ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குழந்தை உதவி மையம் வழக்கு பணியாளர், அதே மாதிரி ரயில்வே உதவி மையத்தில் வழக்கு பணியாளர், ரயில்வே உதவி மையத்தில் மேற்பார்வையாளர், அடுத்து பேருந்து நிலைய குழந்தைகள் உதவி மையத்தில் மேற்பார்வையாளர், பேருந்து நிலைய குழந்தைகள் உதவி மையத்தில் வழக்கு பணியாளர் போன்ற 5 விதமான ஜாப் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஜாப்புக்கும் என்னென்ன வேக்கன்சி இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேற்பார்வையாளர் பணியிட பொறுத்த வரைக்கும் 12th கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லை, தகவல் தொடர்பு திறன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயதை பொறுத்த வரைக்கும் 42 வயசு வரைக்கும் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நம்ம அப்ளிகேஷனை நம்ம எடுத்துகிட்டு ஃபில் பண்ணிவிட்டு, இதுதான் அப்ளிகேஷன் அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ அதில் பேசிக் டீட்டெயில் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பேசிக் டீட்டெயில், அதாவது name, name of the father, date of birth, அப்புறம் age, marital status, native district, address, mobile number, email ID, education qualification என்னெல்லாம் இருக்குது, அப்புறம் கம்யூனிட்டி டீட்டெயிலு, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அது ஏதாவது நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நோட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கீழே டெக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த டெக்ளரேஷனில் ஐ டேஷ்ன்னு இருக்குது. நம்மளுடைய நேம் கொடுத்துட்டு அந்த டெக்ளரேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு இந்த ரைட் சைடில் உள்ள சிக்னேச்சர் ஆஃப் the அப்ளிகேண்டில் நம்ம சைனை கொடுத்துக்கணும். ஸோ இந்த சைனை நம்ம கொடுத்ததுக்கப்புறமா இது நம்ம எங்கே அப்ளை பண்ணணும், எங்கே எந்த அட்ரஸுக்கு நம்ம போஸ்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, 176, முத்து சுரபி பில்டிங், மணி நகர், பாளை ரோடு, தூத்துக்குடி மாவட்டம். இந்த சைட்டுக்கு தான் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.